Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரொம்பவே ஈஸியாக சட்டன் பண்ணக்கூடிய கத்திரிக்காய் தொக்கு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் தொக்கு பண்ணுறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே 2 கொத்து கருகப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ இதோட கட் பண்ண ஒரு வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட கட் பண்ண ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம ஒரு வாட்டி லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் வெங்காயம் தக்காளியை நம்ம வேக விட்டுடலாம். 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த வெங்காயம் தக்காளியை வந்து ஒரு வாட்டி லைட்டாக நம்ம கலந்து விட்டுட்டு இப்போ இதோட கட் பண்ண கத்திரிக்காவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த கத்திரிக்காவையும் நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம அப்படியே வேக விட்டுடலாம். 4 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி இதை நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட வந்து நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நம்ம மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம புளி கரைச்சி அதில் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து இப்போ நம்ம தொக்குக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு 1/2 கப் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு வாட்டி வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே இதை நல்லா வேக விட்டுடலாம்.
10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு வந்து இது மாதிரி நல்லா திக்காக வந்திருக்கும். நம்ம சேர்த்துருந்த எண்ணெயுமே இது மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இது மேலே நம்ம கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டோன்னா நம்மளோட ரொம்பவே ஈஸியான டேஸ்டான கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த கத்திரிக்காய் தொக்கை நம்ம ரைஸோடவும் எடுத்துக்கலாம், இட்லி தோசை சப்பாத்தியோடவும் எடுத்துக்கலாம். பழைய சாதத்தோட இன்னுமுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட இந்த வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.